அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் நாளும் இப்போ கொலையும் கொள்ளையும் போதைப் பொருட்களும் கஞ்சா போன்ற பொருட்கள் எல்லா இடங்களிலும் எல்லா குக்கிராமங்களையும் போயிட்டு 2 நாளைக்கு முன்னாடி ஒரே நாளில் மட்டும் 4 கொலைகள் நடந்திருக்கு, 4 போதைப் பொருள் கடத்தல் நடந்திருக்கு, 4 பாலியல் குற்றம் நடந்திருக்கு, ஒரு கொலை முயற்சி நடந்திருக்கு. காவல்துறை மீதான தாக்குதல் 14 நடந்திருக்கு. குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் 15% கூடியிருக்கு. பாலியல் குற்றங்கள் 53% கூடியிருக்கு. கடந்த மாதம் வரையிலும் 631 கொலைகள் நடந்திருக்கு.
இந்த ஆண்டுல
இந்த ஆட்சி வந்த பிறகு பாலியல் குற்றங்கள் 18,200 பாலியல் குற்றங்கள் நடந்திருக்கு இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு. கற்பழிப்பு சம்பவங்கள் கடந்த ஆட்சியை விட இந்த ஆட்சியை வந்த பிறகு 17% கூடியிருக்கு. பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் 60% கூடியிருக்கு.
இந்த கொலை கரெக்டாக 639. ஏன்னா திருநெல்வேலியே வருஷத்துக்கு அரௌண்டு 300 மேலே
இந்த ஆண்டுலையா?
இந்த ஆண்டுலேயே.
இந்த ஆண்டு அதாவது தற்கொலை முயற்சிகள் இந்தியாவை ஒப்பிட்டு பார்க்கும்போது தற்கொலை முயற்சிகள் தமிழ்நாட்டில் தான் அதிகமாக நடந்தது. தற்கொலைகளின் தலைநகரமாக தமிழ்நாடு விளங்கி கொண்டிருக்கிறது. போதை புழக்கங்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த ஆட்சியில் தான் சமூக நீதி பற்றி ரொம்ப அழகாக பேசுவாங்க. நாங்கள் தான் சமூக நீதியை காப்பாற்றுறோம்னு சொல்லி சமூக நீதி காவலர் அப்படின்னு பட்டம்லாம் வாங்கிடுவாங்க. ஆனால் மலக்குழி மரணங்கள் நிறைய நடக்கும். உதாரணம், பாதாள சாக்கடையில் வேலை பார்க்குறவங்களுக்கு தேவையான உதவிக்கரங்கள், அவங்களுடைய தேவையான உபகரணங்கள் வாங்கி கொடுத்தாலே போதும்.
சமூக நீதியை பற்றி பேசுகிறாங்க. கூடவே மதிப்புக்குரிய நண்பர் திரு திருமாவளவன் அவர்கள் இருக்கிறாங்க. வேங்கைவயல் சம்பவத்தை பற்றி இதுவரை ஒரு விஷயம் கூட வெளியே பேசவே இல்லை. இன்னும் இன்னொரு இடத்துல கூட அது மாதிரி நடந்திருக்கு. பிறகு நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன், ஏன்னா மக்கள் மறந்துடக்கூடாதுங்கிறதுனால. சொத்து வரி உயர்வு 300 மடங்கு அதிகம், மின்சார கட்டணம் 300 மடங்கு அதிகம். மின்சார கட்டணத்தை 2 மாதத்திற்கு ஒரு முறை இருப்பதை ஒரு மாதத்திற்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே சொல்லுவோம் அப்படின்னு சொன்னாங்க, கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. ஆனால் பஸ்ஸு மட்டும் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க, பஸ்ஸு ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க, யாருமே அதிகம் பயன்படுத்துவதில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்றைக்கி மின்சாரத்தை எல்லாருமே பயன்படுத்துகிறோம், ஒருத்தர் கூட மின்சாரம் பயன்படுத்தாமல் இல்லை. ஆக எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய மின்சாரத்திற்கு மட்டும் இவ்வளவு அதிக கட்டணத்தை வாங்கிட்டு குறைவாக பயன்படுத்த பஸ்ஸுக்கு ஃப்ரீயாக கொடுக்கறதுல எந்த அர்த்தமும் இல்லை. இன்னைக்கு கார்பரேஷனில் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் பாதாள சாக்கடை தோன்றுன்னு சொல்லி எந்த வேலைகளுமே நடக்கிறது இல்லை. எந்த சாலைகளும் இன்னைக்கு திருநெல்வேலி பகுதியில் சரியாக இல்லை. பாளையங்கோட்டை பகுதியிலும் பாதாள சாக்கடைங்கிற பேரில் பண்ணிட்டு இருக்கு. பிறகு பாதாள சாக்கடை பராமரிப்புக்காக மாநகராட்சியில் எல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு அதிகமான கட்டண வசூல் இருக்கு பாதாள சாக்கடை. சரி, ஒரு கட்டடம் கட்டுறது எவ்வளோ கஷ்டம்னு எல்லாருக்கும் தெரியும். பில்டிங் கட்டுவதற்கு பிளான் போட சொன்னால் ஒரு சதுரடிக்கு முன்னால் 100 ரூபாய் 150 ரூபாய் இருந்துச்சு. இன்றைக்கி 600 ரூபா போடுறாங்க ஒரு சதுரடிக்கு. பிளான் அப்ரூவல் மட்டும் இன்றைக்கி 600 ரூபா வாங்குறாங்க. இப்படியா இவ்வளவு சிரமங்களுக்கு மத்தியில் எங்கே பார்த்தாலும் கஞ்சா, போதைப்பொருள். கரூரில் 41 பேர் தமிழக வெற்றி கழக கூட்டத்தில் இறந்து போனாங்க. கள்ளக்குறிச்சி 65 பேர் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனாங்க. எல்லா குக்கிராமங்களிலும் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கஞ்சா, போதைப்பொருள், கஞ்சாவை போட்டுட்டு தான் படுகொலை பண்ணுறாங்க. பல்லடத்தில் ஒரே வீட்டில் 3 பேரை படுகொலை செஞ்சாங்க. ஈரோட்டில் சித்தோடு பகுதியில் தோட்டத்தில் குடியிருக்கிறவங்களுடைய வீட்டில் ஏறி வயதானவர்களுடைய கை காலை தனித்தனியாக வெட்டி எடுத்தாங்க. அதற்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அந்த ஆர்ப்பாட்டத்தில் பார்த்தீங்கன்னா போலீஸ் 2-3 பேரை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டாங்க. ஈரோடு நடந்த பகுதியில் குற்றவாளின்னு சொல்லி அவங்கள பிடிச்சி உள்ளே போட்டாங்க. அது ஒரு பல்லடத்தில் நடந்த கொலைக்கு 2 பேரை பிடிச்சாங்க. அந்த அக்யூஸ்ட் என்ன சொன்னான் அப்படின்னா, சித்தூரில் நடந்த கொலையை நாங்கள் தான் செஞ்சோம் அப்படின்ட்டாங்க.
முதல்ல சித்தோடு அந்த ஈரோடு பக்கம் நடந்த கொலைக்கு அக்யூஸ் பிடிச்சி உள்ள போட்டாங்க. ஆனால் அதற்கு பிறகு பல்லடத்தில் நடந்த கொலை குற்றத்தை விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த கொலையை நாங்கள் தான் செஞ்சோம் அப்படின்னாங்க. அப்ப ஏற்கனவே ஜெயிலில் இருக்கிறவன் எந்த கொலையை செஞ்சாங்கிறது தெரியல. ஏன்னா காவல்துறையுடைய சட்ட ஒழுங்கு நிலைமை எப்படி இருக்கு? ஆக சட்டம் ஒழுங்கு சரியில்லை, கள்ளச்சாராயம், பாலியல் வன்கொடுமை, கற்பழிவு சம்பவம். நேற்று கூட ராமநாதபுரத்தில் ஒரு பெண்ணை கத்தியால குத்தி கொண்டு இருக்கிறான். இதெல்லாம் யாருடைய ஆட்சியில்? திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, திமுக ஆட்சி இல்லை. மதிப்புக்குரிய நம்முடைய முதலமைச்சர், அவங்களுடைய நோக்கமே என்னன்னா மதிப்புக்குரிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக்க வேண்டும் என்பதற்காகவே ஒரு கூட்டணியை பயபக்தியோடு ஒரு கூட்டணியை நடத்தி கொண்டிருக்கிறார். கூட்டணி பலமும் இல்லை, பயபக்தியோடு அந்த கூட்டணி பெயரக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஆனா மக்கள் அப்படி இல்லை. மக்கள் நீ தெளிவா இருக்கிறாங்க. ஆட்சிக்கு வந்தவுடனே நீட் தேர்வு ரத்து செய்யணும்னு சொன்னாங்க, செய்ய முடியாதுன்னு தெரியும். அதே போல இப்போ ஒரு சம்பவம். நேற்றைக்கு பாரத பிரதமர் மதிப்புக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்து தென்னிந்திய இயற்கை வேளாண் பொருட்கள் வேளாண் விவசாயிகளுடைய மாநாட்டிலே கலந்து கொண்டு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு 18,000 கோடி ரூபாயை ஒரே பட்டனில் அமைக்கி நேற்றும் நாடு முழுக்க இருக்க விவசாயிகள் கொடுத்த மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்களை குறை சொல்ல வேண்டும், குற்றம் சொல்ல வேண்டும் என்பதற்காகவே இப்பொழுது இன்னைக்கு கரூர்ல, கோயம்புத்தூர்ல ஒரு ஆர்ப்பாட்டம். இது இவ்வளவு விஷயத்தையும் மாத்துறதுக்காக ஒரு மடை மாற்றுவதற்காக ஒரு ஆர்ப்பாட்டம். கோயம்புத்தூர்ல மெட்ரோ ரயில் கொண்டு வரவில்லை, மத்திய அரசு நிராகரித்து விட்டது. மதுரையில் மெட்ரோ ரயில் நாங்கள் டிபிஆர் ரிப்போர்ட் கொடுத்தோம், மத்திய அரசு நிராகரித்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. அப்ப திருநெல்வேலிக்கு ஏன் அவங்க கொடுக்கல? தேர்தல் அறிக்கையில திருநெல்வேலிக்கு சொல்லியிருந்தாங்களே, திருநெல்வேலிக்கு மெட்ரோ திட்டம் கொண்டு வருவோம்,
இல்ல, ஆய்வுக்கு சொல்லல, ஆய்வுக்கு தான்.
ஆய்வுக்காக சொல்லியிருக்காங்களா? அப்ப திருநெல்வேலி மக்கள் மட்டும் என்ன புறக்கணிக்கப்பட்டவர்களா அல்லது திமுகவுக்கு ஓட்டு போடலையா? ஓட்டு போடலை அப்படிங்கிறது தான் நோக்கமே தவிர, கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், தேசிய ஜனநாயக கூட்டணியை சேர்ந்தவர்கள். ஆகவே திமுகவுக்கு வாக்களிக்கவில்லை, அதனாலே வேண்டுமென்றே இவருடைய டிபிஆர் ரிப்போர்ட்டை வேண்டுமென்றே குறைத்து குறைத்து கொடுத்தார். பொதுவாக ஒரு திட்டம் வர வேண்டும் என்று சொன்னால் மெட்ரோவுக்கு என்று ஒரு பாலிசி இருக்கிறது. இவ்வளவு மக்கள் தொகை வேண்டும், மினிமம் 20 லட்சம் மக்கள் தொகை வேண்டும். மெட்ரோ ஸ்டேஷன் வேணும்னா ஒரு 22 மீட்டர் அகலம் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சிஸ்டத்தில் இருக்கு. ஆனால் இவங்க வேணும்னு அதை இந்த டிபிஆர் ரிப்போர்ட்டில் மத்திய அரசுக்கு அனுப்பும்போது அனுப்பவே இல்லை.